பாரதி காதலியே கண்ணம்மா கண்ணம்மா.
நான் ஒரு கொரியர் அனுப்பல, பத்து கொரியர் அனுப்பியிருக்கேன். எல்லாத்துலயுமே உன்னோட மெடிக்கல் ரிப்போர்ட்ஸ் மட்டும்தான். நீ இருந்து பொறுமையா மொத்த கொரியரும் வாங்கிட்டு போயிடு. ம்.
ஏ என்ன இப்படி பரிதவிக்க வச்சுட்டாலே. வெண்பா பிரச்சனைக்கு ஒரு முடிவு கட்டியே ஆகணும். அவ பத்து கொரியர் அனுப்பியிருக்கேன்னு சொன்னா இதுவரை ஏழு தான் வந்திருக்கு. டைம் வேற ஆகுது. ஹாஸ்பிட்டலுக்கு கிளம்ப போறேன்னு சொல்லிட்டு இன்னும் எவ்வளோ நேரம் தான் இங்கேயே உட்காந்துருக்கிறது? இன்னும் கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்துருந்தா ஒவ்வொருத்தங்களாம் வந்து போலையா போலையான்னு கேட்க ஆரம்பிச்சிருவாங்களே.
டேய், இன்னுமாடா நீ ஹாஸ்பிட்டலுக்கு போல?
அம்மா,
ஆமா, உடம்பு ஏதாவது சரியில்லையா? ஆ,
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. எனக்கு இன்னைக்கு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் கொரோனா வார்டில் ஸ்பெஷல் டியூட்டி போட்டிருக்கிறதா மெசேஜ் வந்திருக்கு. அதான் எங்கே எப்போ வரணும்னு வாட்ஸ்அப்பில் கேட்டுட்ருக்கேன்.
அப்படியா? ஆ, பாத்துக்கோ பாரதி, ஹாஸ்பிட்டல்ல ரொம்ப கவனமா இருந்துக்கோ. டாக்டர்ஸ்லாம் ரொம்ப வல்னரபிள்னு சொல்றாங்க. இது பாரு, நீ ஹாஸ்பிட்டல்ல இருந்து வீட்டுக்கு வரும்போது நீ எதையுமே டச் பண்ணக்கூடாது. முக்கியமா கண்ணம்மா பக்கத்துல நீ நெருங்கவே கூடாது. இப்போ அவ கர்ப்பமா இருக்கிற நேரத்துல நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும்பா. இது பாரு, வந்த உடனே நீ குளிச்சிடணும். அப்புறம் காகல் பண்ணிக்கோ. ஆ,
சரிம்மா, நான் நான் பார்த்துக்கிறேம்மா.
மேடம், பாரதி பேருக்கு கொரியர் வந்திருக்கு.
ஆ, இதோ ஒரு நிமிஷம்.
இருடா, எத்தனை தடவை தான் நீயே வாங்குவ? இரு, நான் பாத்துக்கிறேன்.
இல்லை, நான் பார்த்துக்கிறேம்மா.
நீ உட்காரு பாரதி.
கிரெடிட் கார்டோட ஸ்டேட்மெண்டா?
ஆ
பாரதின்ற பேரில் கொரியர் வந்திருக்கு மேடம்.
ஆ,
நான் வாங்கிக்கிறேன்.
இந்தாங்க சார்.
Thank you.
அதான் இன்னைக்கு எங்க வீட்டுக்கு வரிசையா கொரியர் வந்துகிட்டே இருக்கே, அத மொத்தமா கொடுத்தா என்னப்பா?
மேடம் வர வர தான் கொடுக்க முடியும்.
ம்
இந்தாங்க. Thank you.
Thank you sir.
இன்னும் எத்தனை வரணும்? இன்னும் இன்னும் ஒன்றே ஒன்று தான் வரணும். சரி, வாசல்லே நின்று அதை வாங்கிடலாம். இங்கே இருந்தோம்னா அம்மா கிட்ட மாட்டிப்போம். நம்மளே நம்மளை காட்டி கொடுக்குற மாதிரி இருக்கும். சரிம்மா, நான் அப்படியே கிளம்புறேன்.
ம் ம் சரிப்பா.
சார் பாரதி, இதில் ஒரு கையெழுத்து போடுங்க சார்.
நான் தான் கொடுங்க. பாய்மா.
ஆ, பத்திரம்பா.
அகில், ஒரு நிமிஷம் இரு. நான் ஒருத்தி இங்க உட்காந்துருக்கிறது உன் கண்ணுக்கு தெரியுதா இல்லையா?
இப்போ என்ன வேணும் உனக்கு?
ஒன்னும் வேண்டாம். ஏன் நான் இருக்கிற பக்கம் கூட பார்க்காம இருக்க?
எனக்கு எது தேவையோ அதானே பார்க்க முடியும். உன் வேலையை பாரு.
அப்போ நான் தேவையில்லாதவ அப்படிதானே? நம்ம அடிச்சதும் கோச்சுக்கிட்டு போனாலே கூப்பிட்டதும் வெக்கமே இல்லாம வந்துட்டாலே நினைக்கிறியா? நீ எப்படி வேணாலும் நினைச்சுக்கோ, ஆனா நான் ஒன்னும் நீ கூப்பிட்டேன்னெல்லாம் வரல. வந்ததுக்கு ரெண்டே ரீசன் தான். ஒன்னு, என் அம்மாவும் பாட்டியும் என்ன போ சொல்லி வற்புறுத்தினாங்க. ரெண்டாவது, இந்த வீட்டுல புதுசா ஹாஸ்பிட்டல் கட்டுற பூமி பூஜைக்கு நான் வராம இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்புறம் அதே ஒரு கெட்ட சகுனம்னு சொல்லி அத்தை மொத்த பழியும் தூக்கி என் மேல போட்டுருவாங்க. நான் வந்ததுக்கு இது மட்டும்தான் காரணம்.
அப்போ நீ நல்ல மனசோட சந்தோஷமா பூமி பூஜைக்கு வரல.
உன்கிட்ட யாராச்சும் வந்தாவா வரலன்னா போயிட்டே இருப்பேன்னு பிளாக்மெயில் பண்ணி ஃபங்க்ஷனுக்கு கூப்பிட்டா நீ சந்தோஷமா வருவியா? சரி, ஒருவேளை நான் வந்து உன் வண்டியில ஏறலனா என்ன பண்ணிருப்ப?
தலைவலி ஒளிஞ்சுதுன்னு நான் பாட்டு கிளம்பி சந்தோஷமா போயிருப்பேன்.
என்ன சொன்ன? உன் அம்மா பாட்டி சொன்னதுக்காக தான் இங்க வந்தேன்னு சொன்னல? அதே மாதிரி தான் நானா உன்னை தேடி வரல, எங்க அப்பா சொன்னாரு, அதுக்காக தான் வந்தேன்.
ஓ, ம், மத்தவங்க சொல்லி நீ வந்து என்ன கூட்டிட்டு வரணும், என்ன கூட வச்சு வாழணுங்கிற அவசியமும் இல்ல. ஆனா பூமி பூஜையில மட்டும் நான் இருக்கணும், அதானே உன் நோக்கம்? வந்த இருந்துட்டேன், வந்த வேலை முடிஞ்சுது. இனிமே வேண்டாத விருந்தாளியா இந்த வீட்ல இருக்கணும்னு எனக்கு ஒன்னும் அவசியம் இல்ல. நான் ஒன்னும் அந்த அளவுக்கு வெக்கம் கெட்டவளும் இல்ல. என் திங்ஸ் எல்லாம் எடுத்துட்டு நான் இப்பவே கிளம்புறேன்.
ஏய், வீட்டில் இப்பதான் ஒரு நல்ல காரியம் நடந்திருக்கு, இப்ப கிளம்புறேன்னு சொல்லி உடனே சீன்லாம் போடாத.
அப்போ நாளைக்கு காலையில கிளம்பிட்டா?
ச்சே,
நீ ஒன்னும் என்ன ஆசைப்பட்டெல்லாம் கூட்டிட்டு வரலையே. நான் இருந்தா என்ன, போனா என்ன? நான் இப்பவே போறேன்.
சொன்னா கேளு.
அப்போ என்ன போக வேண்டாம், இங்கே இருன்னு சொல்ல வரியா? சொல்லு அகில், நான் போனா உனக்கு என்ன பிரச்சனை?
இங்க பாரு, இந்த வீட்டில் இப்பதான் ஒரு நல்லது நடந்திருக்கு, எல்லாருமே இப்பதான் சந்தோஷமா இருக்காங்க. இந்த நேரத்துல உன்னை வெளியே அனுப்பி அவங்க சந்தோஷத்தை கெடுக்க வேணாம் நான் பாக்குறேன்.
என்ன இவ்ளோ நேரம் ஆகுது? பாரதி மாமாவை இன்னும் காணோம். இந்நேரத்துக்கு வந்திருக்கணும், இல்ல போனாச்சும் பண்ணிருக்கணும். நாம பண்ணலாம்.
கண்ணம்மா,
ஆம் மாமா, என்ன இன்னும் ஆளைய காணோம்?
இது வந்துட்டே இருக்கேன் கண்ணம்மா, பக்கத்துல வந்துட்டேன்.
சரி மாமா, பார்த்து பொறுமையா வாங்க.
சரி கண்ணம்மா.
ம் சரி. எனக்கு இப்படி ஒரு வாழ்க்கை, என்னை உள்ளங்கையில வச்சு தாங்குற புருஷன் கிடைப்பாருன்னு நான் கனவுல கூட நினைக்கல. எல்லாத்துக்கும் சாமிக்கு தான் நன்றி சொல்லணும். பாப்பா, உங்க அப்பா எவ்வளவு நல்லவர் தெரியுமா? இப்பவே தெரிஞ்சுக்கோ. எந்த காரணத்தை கொண்டும் உங்க அப்பாவை நீ எதிர்த்தே பேசக்கூடாது. ம், உனக்கு ஏதாவது கோவம் வந்துச்சுன்னா என்ன எவ்வளவு வேணாலும் திட்டிக்கோ. ஆனா உங்க அப்பாவை எதுவுமே சொல்லக்கூடாது, சரியா? ஓகே வாங்க. ம், ஏய், நான் சொன்னது உனக்கு புரியுதா? உடனே ஓகே சொல்லிட்ட. ஆமா, நீ ஹேமாவா இல்ல ஹேமச்சந்திரனா? ம், எனக்கு நீ பாரதி மாமா மாதிரி ஒரு பையனா இருந்தா ஓகே. ஆனா நீ ஒரு பெண் குழந்தைய பிறந்து உனக்கு ஹேமான்னு பேர் வச்சா பாரதி மாமா ரொம்ப சந்தோஷப்படுவாரு. சரி, எப்படியோ போகட்டும். முதல்ல நீ நல்லபடியா வெளியில வா. உனக்காக இந்த மொத்த குடும்பமும் வெயிட்டிங்.
என்ன தனியா பேசிட்டு இருக்க?
யார் சொன்னது? நான் பாப்பா கூட பேசிட்டு இருக்கேன். அதுக்கு எல்லாம் நல்லா புரியுது தெரியுமா? ஆமா, உங்க முகம் ஒன்னும் சரியில்லையே, ஏதாவது பிரச்சனையா மாமா?
ஆ, அதெல்லாம் ஒன்றும் இல்லை. இன்னைக்கு ஒரே அலாச்சு அதான்.
சரி, முகம் கழுவிட்டு வாங்க, சாப்பிடலாம்.
ஏய், சொல்ல மறந்துட்டேன், நான் வர வழியிலே சாப்பிட்டேன். நீ சாப்பிட்டியா?
ம், எனக்கு என்னமோ உங்க முகத்தை பார்த்தாலே ஒரு மாதிரியா இருக்கு மாமா.
ஒரு மாதிரியும் இல்லை. நீ எந்த கவலையும் இல்லாம நிம்மதியா படுத்துங்க. நாளைக்கு ஹாஸ்பிட்டல் சம்பந்தமா ஸ்கெடியூல் விஷயமா பேச வேண்டியது இருக்கு. ஒரு ஃபோன் கால் பண்ணிட்டு வந்துட்டுமா? ம் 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 நம்ம எவ்வளவுதான் ஒதுங்கி ஒதுங்கி போனாலும் இந்த வெண்பா விட மாட்டான்.
ம்.
முதல்ல என் மெடிக்கல் ரிப்போர்ட் எடுத்துட்டு வந்து என்கிட்ட கொடுத்தா. அப்புறம் அம்மா கிட்ட போய் எனக்கு உடம்பு சரியில்லைன்னு சொன்னா. கண்ணம்மா கிட்ட போய் ஹேமாவை பத்தி சொல்றா. இப்போ மெடிக்கல் ரிப்போர்ட் எல்லாத்தையும் வீட்டுக்கு கொரியர் அனுப்புறா. நோ, இதை இதுக்கு மேல அலோவ் பண்ணக்கூடாது. அவ திருந்த மாட்டான். நம்மள ஏதாவது செஞ்சு அவ வாய் அடைச்சாதான் உண்டு. என்ன பண்ணலாம், என்ன பண்ணலாம்? கண்ணம்மா வயிற்றுல வளர்றது என் குழந்தை தான் எனக்கே சந்தேகம் இல்லாதப்போ இதுல வெண்பாக்கு என்ன பிரச்சனை? அவ எதுக்கு தேவையில்லாம இதுல மூக்க நுழைக்கிறான்? கேட்டா ஃப்ரெண்டோட வாழ்க்கை நல்லா இருக்கணும்ன்றா. அதுக்காக எந்த எல்லைக்கும் அவன் போறத பார்த்தா வெண்பாக்கத்துல வேற ஏதோ நோக்கம் இருக்குமா? இவளுக்கு என்ன நோக்கம் இருக்க முடியும்? ஒன்னும் புரியலையே.
எதுக்காக அவ இதெல்லாம் பண்றாங்கிறதெல்லாம் இருக்கட்டும், ஆனா இனிமே என் ஹெல்த் இஷ்யூ பத்தி வெண்பா பேசக்கூடாது. இதை வச்சு என் வாழ்க்கையை நான் ஸ்பாயில் பண்ணிக்க விரும்பல. ஒவ்வொரு நாளும் கழுத்து மேல கத்தி தொங்குற மாதிரி பயமாவே இருக்கு. இதுக்கு ஒரு முடிவு கட்டணும்னா ஒண்ணு வெண்பா மேல கம்ப்ளைண்ட் கொடுத்து அவளை உள்ள தூக்கி வைக்கலாம். சரி வர்றது வெளியில இருந்து பாக்குறவங்களுக்கு என் மேலதான் தப்புன்னு தோணும். அப்படின்னு ஒரே வழி, அவ சொல்ற மாதிரி ஒரு டெஸ்ட் எடுத்து அந்த ரிசல்ட்டை வெண்பா மூஞ்சில தூக்கி எறியறதான். அதுதான் ஒரே வழி. பாத்துக்கோடி, என் உடம்பு குணமாயிடுச்சுன்னு மெடிக்கல் ரிப்போர்ட்டே சொல்லிடுச்சு. என் கண்ணம்மா வயிற்றுல வளர்றது என் குழந்தை தான்னு அவ மூக்க உடைக்கணும். அதுக்கு மேலேயும் ஒரு வார்த்தை பேசினா மொத்த குடும்பத்தையும் ஒன்னா உட்கார வச்சு எல்லா பிரச்சனையும் ஓப்பனா பேச வேண்டியதுதான். எஸ், இது ஒண்ணுதான் எனக்கு இருக்க ஒரே வழி. எதையும் யோசிக்க வேணாம். நாளைக்கு காலைல எந்திரிச்சு மொத்த வேலையா நம்மளே டெஸ்ட் எடுக்கலாம்.
பாரதி, பாரதி, நம்பவே முடியல, நீயா கால் பண்ற?
ஏய், நான் சொல்றது நல்லா கேட்டுக்கோ. உனக்கு என்ன போ, நான் டெஸ்ட் எடுக்கணும் அவ்வளவுதானே? எனக்கு குழந்தை பிறக்கிற சக்தி திரும்ப வந்துருச்சுன்னு மெடிக்கலா உனக்கு ப்ரூவ் பண்ணும். அப்பதான் நீ என் கண்ணம்மா வயித்துல வளர்றது என் குழந்தை நம்புவ இல்ல?
ஆமா, அப்படியே வச்சுக்கோ. ஏன்?
எடுக்கிறேன்டி, நாளைக்கே டெஸ்ட் எடுக்கிறேன். அந்த ரிசல்ட்டை கொண்டு வந்து மூஞ்சிலே விட்டுறேன். என் கண்ணம்மா பரிசுத்தமானவ, அவன் மேல சந்தேகப்படுற உன் மூஞ்சி அப்ப நீ எங்க வச்சுப்ப நானும் பாக்குறேன்.
வெரி குட் பாரதி, இப்பதான் நீ ஒரு உருப்படியான முடிவு எடுத்திருக்க. முதல்ல அதை செய்.
ஏய், நீ என்னடி சொல்றது? நாளை காலைல முத வேலையா நான் டெஸ்ட் எடுக்கிறேன். எனக்கு குணமாயிருச்சுன்ற ரிசல்ட் வந்ததும் உன்னை என்ன பண்ண போறேன்னு நானும் பார்க்க தானே போறேன்.
ஆ,
ஏய், இத பாரு, அவமானத்துல சூசைட் டிசைட் பண்ணி செத்து போயிடாத என்ன?
உனக்கு சரியாயிடுச்சுன்னு ரிசல்ட் வந்தா உன்னை விட அதிகமா சந்தோஷப்படுற ஆளு நானா தானே இருப்பேன்.
ஏய், நடிக்காதடி. நாளைக்கு ரிசல்ட்டோட வரேன்.
ஓ அடி மேல அடி அடிச்சா அம்மையும் நகரும்னு சும்மாவா சொன்னாங்க? அப்பப்பப்பப்பப்பா, உன்னை ஒரே ஒரு டெஸ்ட் எடுக்க வைக்கிறதுக்குள்ள நான் எவ்வளோ பாடுபட வேண்டியதா இருக்கு பாரதி. வாடி வா, வந்து டெஸ்ட் எடு. கண்டிப்பா டெஸ்ட் ரிசல்ட் நீ ஆரோக்கியமா இருக்கன்னு தான் வரும். நீயும் கண்ணம்மாவும் சேர்ந்து ஒரு புள்ள இல்ல நூறு புள்ள கூட பெத்துக்கலாம். ஆனா அப்படி ஒரு ரிசல்ட் வர்றதுக்கு ஒரு போதும் இந்த வெண்பா விட மாட்டா. இந்த நாளுக்காக தானே நான் இவ்ளோ தூரம் வெயிட் பண்ணிட்டு இருந்தேன்.
இனிமே இந்த வெண்பாவோட ஆட்டத்தை பார்க்க தானே போற.
மாமா கிளம்பிட்டீங்களா? பொறுங்க, அறிவு லஞ்ச் ரெடி பண்ணிருப்பா, நான் எடுத்துட்டு வந்துடுறேன். மாமா என்ன மாமா முகம் ஒரு மாதிரியா இருக்கு? ஹாஸ்பிட்டல் ஏதாவது பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை கண்ணம்மா.
இருங்க, நான் லஞ்ச் எடுத்துட்டு வந்துடுறேன்.
சாமி, கண்ணம்மா ஒரு குழந்தை மனசுக்காரி. அவளுக்கு இத்தனை வருஷத்துக்கு அப்புறம் ஒரு குழந்தைய கொடுத்த நீ கூடவே இப்படி ஒரு கஷ்டத்தை ஏன் கொடுத்த? இப்ப கூட எனக்கு இந்த டெஸ்ட் எடுக்க பிடிக்கல, விருப்பம் இல்லை. ஆனா வெண்பா வந்து அம்மா கிட்ட ஏதாவது சொல்லிட்டா அப்புறம் அம்மாவோட கோவம் கண்ணம்மா மேல திரும்பிடும். அதுக்காக மட்டும்தான் நான் இந்த டெஸ்ட் எடுக்கிறேன். எந்த சிக்கலும் வராம நீ தான் என்ன பார்த்துக்கணும்.
மாமா சாமி கும்பிட்டு திருநீர் வைக்காம போறீங்க? இருங்க. என்னங்க மாமா லஞ்சு?
ஆமா மாமா, பாரதி பாரதி
ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லைம்மா, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
வா வா, பாத்து வா வா வா, உட்கார்ந்துட்டு போ.
கால் தடுக்கிடுச்சு, இருக்கட்டுமா, பரவாயில்ல, நான் கிளம்புறேன்.
கொஞ்ச நேரம் உட்கார்ந்துட்டு போ, வா உட்காரு.
உட்காருங்க.
என்னடா, போய் தண்ணி எடுத்துட்டு வா.
ஆ
ஏய் வேணாம் நில்லு. அறிவு, அறிவு, கொஞ்சம் தண்ணி எடுத்துட்டு வாமா.
சித்தி. ஆ சரிங்க சித்தி. யாருக்கு?
தண்ணி கொடு அவனுக்கு. ஆமா, உன் முகம் ஏன் இவ்ளோ டல்லா இருக்கிற மாதிரி இருக்கு? நைட்டெல்லாம் நல்லா தூங்குனியா இல்லையா? என்னப்பா கண்ணு வேற உனக்கு செவந்திருக்கு.
அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா, சும்மா ஹாஸ்பிட்டல் வேலை, அவ்வளோதான்.
ஹாஸ்பிட்டல் வேலையெல்லாம் எப்பவும் இருக்கத்தான் செய்யும் பாரதி. நாட்டுல நோய் பெருகுனா ஹாஸ்பிட்டலுக்கு வரதான் செய்வாங்க. நீ உன் உடம்ப பாத்துக்கணும்லப்பா, கொஞ்சம் கவனமா இரு.
சரிம்மா, நான் அப்படியே கிளம்புறேன்.
ம்.
சிந்தா, பாய் கண்ணம்மா.
ம்.
ஹலோ பாரதி, எப்படி இருக்கீங்க?
யா, நல்லா இருக்கேன்.
What a surprise! என்ன திடீர்னு இங்க வந்திருக்கீங்க?
ஒன்றும் இல்லை, ஒரு பர்சனலான விஷயம். எனக்கு ஒரு டெஸ்ட் எடுக்கணும், அதுக்காக தான் வந்திருக்கேன்.
நீங்களே ஒரு டாக்டர், இதை விட பெரிய ஹாஸ்பிட்டல் சொந்தமா வச்சிருக்கீங்க, உங்ககிட்ட இல்லாத வசதியா?
இல்லை, அதுக்கு இல்லை டாக்டர், இது ரொம்ப கான்ஃபிடென்ஷியலான விஷயம், சொந்த ஹாஸ்பிட்டலில் பண்ண முடியாது, அதுக்காக தான் இங்கே வந்தேன்.
ஓ அப்படியா? அப்படின்னா சரி சரி சொல்லுங்க பாரதி, என்ன டெஸ்ட் எடுக்கணும் உங்களுக்கு? அப்படி என்ன கான்ஃபிடென்சியல்?
எப்படி சொல்கிறதுன்னு தெரில. என் ஒய்ஃப் கண்ணம்மா இப்போ ப்ரெக்னெண்ட்டாக இருக்கா.
அட வாழ்த்துக்கள்! வாவ், நல்ல விஷயம் தானே?
நல்ல விஷயம்தான், சந்தோஷமாக கொண்டாட வேண்டிய செய்தி தான்.
ம் ஆமா.
ஆனால் திடீர்னு என் மனசில் ஒரு சஞ்சலம். இந்த நிமிஷம் கூட டெஸ்ட் பண்ணணும்னு வந்துட்டேன். இப்போ உங்ககிட்ட பேசிட்டு இருக்கேன். ஆனால் உள்ளுக்குள்ள இன்னொரு மனசு இங்கே நிற்காதுடா பாரதி, இந்த டெஸ்ட்ல எதுவுமே தேவையில்ல, போயிடு அப்படின்னு சொல்லி விரட்டிட்டே இருக்கு. அப்படி இப்படியும் மனசு கிடந்த அலப்பாயுது டாக்டர்.
என்ன பிரச்சனைன்னு சொல்றதுக்கு முன்னாடியே இவ்வளோ கன்ஃபியூஸ்டா பேசுனீங்கன்னா உங்க மனசுல அவ்வளோ குழப்பம் இருக்குன்னு அர்த்தம். It means பிரச்சனை அவ்வளோ சீரியஸா இருக்குன்னு நான் புரிஞ்சுக்கிறேன். நீங்களும் டாக்டர், நானும் டாக்டர். என்கிட்ட சொல்றதுல உங்களுக்கு என்ன தயக்கம்? ம்
நான் காலேஜ் படிச்சுட்டு இருக்கும்போது.
பாரதி, இந்த ஆக்சிடென்ட்ல உனக்கு குழந்தை பெற பாக்கியத்தை நீ இழந்துட்ட.
உங்களுக்கு இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிறது ஷாக்கிங்காக தான் இருக்கு. ஆனா இந்த மாதிரி விஷயத்துல மனசுல ஒரு அவநம்பிக்கை வந்துருச்சுன்னா அதை டெஸ்ட் பண்ணி பார்த்துறதா நல்லது.
யா
இல்லைன்னா நம்ம வாழ்க்கை முழுக்க அந்த விஷயம் நம்மளை சாவடிச்சிரும். நீங்க எடுத்த முடிவு சரிதான். அதே மாதிரி இந்த ஒரு விஷயத்த நான் ரொம்ப கான்ஃபிடென்சியலா வச்சுக்கிறேன். நீங்களும் அதே போல இருங்க.
சரி டாக்டர், ப்ரொசீஜர்ஸ் ஆரம்பிச்சிடலாமா?
ம் எஸ் பாரதி, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, நான் ஃபார்மாலிட்டிஸை முடிச்சுட்டு கூப்பிட்றேன்.
சரி, ஷூர்.
யா.
யா.